ஆமா.
மக்களவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு.
ஆமா.
இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டுப்பதிவு சதவீதம் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இது எது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆமா. அரசியல் மீதும், அரசியல் கட்சி மீதும் மக்கள் மேல வெறுப்படைஞ்சிருக்காங்க. இன்னும் சரியான தலைவர்கள் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்லன்ற ஒரு நோக்கத்துல தான் மக்களோட மனநிலை இருக்கு.
இல்லை, அது அதுபடி இப்போ உங்களுக்கு யார் மேலேயும் விருப்பம் இல்லைன்னா நோட்டாவிலேயாச்சும் ஓட்டு போடலாமே.
இவன் நோட்டால போட்டா என்ன ஆகப்போகுது? ஒரு மயிரும் ஆகப் போறதில்ல. அப்புறம் எதுக்கு போடணும்னு அவன் அந்த எண்ணத்துல இருக்கான்.
நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஓட்டு இல்லை.
இல்ல. ஆமா. இல்ல. சரி பாக்க யாருடைய
அது யாரோட தவறுங்கிறீங்க? சூரியோட தவறுங்களா? சூரியோட தவறா அது?
எது சார்?
அது சூரியோட தவறா?
ஆமா. சூர்யா தவறு தான். ஏன் அவர் ஏன் சரி பார்க்காம இருக்காரு? சார் சார் அதே அட்ரஸ்ல இருக்கட்டும் சார்.
ஏங்க அவர் அதே அட்ரஸ்ல தானே சார் இருக்கிறார். அவர் ஏன் சார் சரி பார்க்கணும்? எனக்கு புரியல சார்.
நான்
வீட்டுக்கு வந்தாங்களா அரசு அதிகாரிகள் யாராச்சும் வீட்டுக்கு வந்து செக் பண்ணாங்களா? இந்த வீட்டில் அவர் இல்லப்பா, அதனால என் ஓட்டை தூக்கிட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன்.
சரி.
நான் உன் வீட்டுக்கு வந்தேன், உன் வீட்டை நீ இல்லை, நான் விசாரிச்ச பக்கத்தில் விசாரிச்சு இப்படி ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, உன் பேரை தூக்கிட்டேன்னு சொன்னா ஓகே.
சரி. சரி, சரி. சார் நான் நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்ட்ட சொல்றேன்.
ஆ
எ பேசல.
சரி சரி, இப்போ நீக்கிட்டாங்க சார்.
இல்ல, இல்ல. நீங்க புரிஞ்சு அ.
நான் இப்போ நான் என் பேரை சேர்க்கணும்னு வச்சுங்களேன், அரசு இப்போ நான் ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறேன், போய் கார்பரேஷன் ஆஃபீஸ் போய் என் பேரை சேர்க்கணும்.
சரி, சரி, சரி.
உடனே வாங்க சார் உங்களுக்காக தான் வெயிட்டிங் தாங்க அப்படின்னு உடனே ஒரே நாள் எடுத்து கொடுத்துருவாங்களா?
சரி. இ நான் எ சரி.
நடக்காதே இது. அப்போ அது யாரோட தவறு? உங்க பண்ற உங்களோட அலட்சியத்தினாலையும் அற அஜாக்கிரதையினாலும் பண்ற தவறுனாலே நாங்க அலையணுமா சார்?
சார். சார் அது உண்மதான் நான் தான் சொல்றேன்.
நான் லீவு போட்டு போகணுமா?
சரி, சரி. உங்கள்ட்ட நான் இப்போ நீங்க ஓட்டு வாக்காளரா இருக்கீங்க.
ம்
வாக்காளர் பெயர் சேர்ப்பு சரி பார்க்கலாம் சொல்றாங்களா இல்லையா? சரி பார்க்கிறேன்னு சொல்றாங்களா இல்லையா? வாக்காளர் சரி பார்க்கிறேன்.
சார், அது வந்துட்டு நான் ஒரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாலோ இது பண்ணாலும் அப்படி சரி பார்க்கணும்.
சார் அது அப்படி இல்ல. சார் நீ வாக்காளர் சரி பார்க்கணும்னு சொல்ட்டாங்க. அ வாக்காளர் பேர் சேர்க்கணும்னு சொல்ட்டாங்க. அப்போ உங்களோட வாக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இந்திய குடிமகனாகிய உங்களுக்கு இருக்கா இல்லையா? வேண்டும்.
அது என் பேரே இல்லைன்னா நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. என் பேர் இருக்கிற பேரை அவங்க எடுத்து விட்டுருவாங்க, அதுக்கு நான் அலையணும், அவன் மேல கேஸ் போடணும், நான் கோர்ட்டுக்கு அலையணுமா நான்?
சரி.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாட்கள் நாம் சந்திக்கிறது tamil மக்கள் அதிகார இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்க tamil மக்கள் அதிகார இயக்கம் இருக்குங்க, இது எதற்காக துவங்கப்பட்டது சார்? இது
எதற்காக தோன்றப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய அடிப்படையில இன்றைய மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள பூர்த்தி செய்ய வேண்டும் நோக்கத்தோடு இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட நான் மட்டும் கிடையாது. என்னை போன்ற அ அடிப்படையாக கஷ்டப்படுற எளிய மக்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் tamil மக்கள் அதிகார இயக்கம். இப்படிதான் தொடங்கப்பட்டது. அ இந்த அமைப்பு தேர்தல்ல மட்டும் தான் போட்டியிடல. இதுவரைக்கும் போட்டியிடாம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கும் ஆதரவும் இல்ல. யாருக்காகவும் இறங்கி செயல்படவும் இல்ல. அப்படிதான் நம்ம வந்து இதுவரைக்கும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேர்தல் தவிர்த்து மத்த எல்லா விதத்திலும் நம்ம வந்து ம் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஒரு மனு குடுத்ததா இருக்கட்டும், இல்ல போராட்டம் பண்றதா இருக்கட்டும், இல்ல மற்றபடி அனைத்து விஷயத்திலயுமே பங்கெடுத்து தான் நம்ம வந்து இத வந்து இந்த அமைப்ப வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். மக்களுக்கு என்ன தேவையோ அந்த அடிப்படையில எல்லா விதத்திலும் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி, இப்ப தேர்தல் தவிர்த்து மற்றதெல்லாம் பண்றோம்னு சொல்றீங்க. பட்டு அதிகாரம் இருந்தால் தானே நம்ம எதையும் செய்ய முடியும். இல்லைன்னா வெறும் போராட்டங்கள் மட்டுமே எங்கேயுமே பெருசாக பயனளிக்கிறது இல்லை.
அதிகாரம் என்பது யார்ட்ட இருக்கு? மக்கள்ட்ட இருக்கு. மக்கள் கையில இருக்கு.
இல்லை, மக்கள் கையில இருக்கு. இருந்தாலும் அது நம்ம அரசு நம்ம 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 கையில் நம்ம நம்ம சொல்றது அரசாங்கம் எதுவும் அதிகம் கேட்கறது கிடையாது. ஆனால் அந்த அதிகாரம் நம்ம கையில
ஏன் கேட்காது? இங்க மக்கள் சக்திய மிஞ்சி வேற எந்த சக்தியுமே கிடையாது. ஆகையினால மக்களால் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு அ எழுச்சியை ஏற்படுத்தினால் இங்க நடக்காத காரியங்களே கிடையாது. அத தான் நம்ம வந்து மக்கள்ட்ட வந்து வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். மக்கள் சக்திய மிஞ்சி இங்க வேற எந்த சக்தியுமே கிடையாது. ஜல்லிக்கட்டுன்னு ஒரு போராட்டம் நடந்தது. அரசா பண்ணுச்சு? மக்கள்லாம் சேர்ந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துனாங்க. அதுக்கான மாற்றம் வந்துச்சு இல்லையா? அதுதான் மக்கள் சக்தி.
இல்லை. நம்ம எல்லாருமே எது எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஜல்லிக்கட்டை தான் சொல்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் இங்க நிறைய போராட்டம் நிறைய போராட்டங்கள் நடந்துடுச்சு. ஆனால் இது வரைக்கும் எதுக்கான தீர்வுமே இல்லையே.
சரி.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு இந்த வேங்கை வயலில் நடந்தது பார்த்தீங்கன்னா அதுக்கான போராட்டம் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இன்னும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா.
இங்க புதுசாக ஒரு ஏர்போர்ட் கட்டுறோன்னு சொல்றேன். ஒரு வருடத்துக்கு மேல மக்கள் போராட்டம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
ஆமா. அது என்னன்னா, நீங்க நீங்க சொல்றது சரி. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள்ல ஒரு விஷயத்த கொண்டு போறப்ப மக்கள்ட்ட பெருசா வந்து எழுச்சியா இருக்காது. எல்லாருக்கும் பொதுவான விஷயத்த கொண்டு போங்க. மக்களோட எழுச்சி இருக்கும். இது வந்து பாதிக்கப்படுறது ஒரு ஒரு கிராமமோ, ஒரு ஊரோ, இல்ல மத்தபடி ஒரு ரெண்டு கிராமமோ இருக்கும். ஸோ அதனால எல்லாருக்கும் அந்த பாதிப்பு இல்லன்றனால அவங்க அமைதியா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அது நியாயமா படும். ஒரு சிலருக்கு தவறா படும். எல்லாருக்கும் ஒன்றுபட்ட ஒரு கருத்துடைய ஒரு விஷயமா இருந்தா கண்டிப்பா மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும்.
இல்ல, அதுக்கு தான் கேட்கிறேன். அதுக்காக நீங்க ஒரு தேர்தலில் இருந்து தேர்தலில் போட்டியிட்டு ஒரு பதவிக்கு வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய போராட்டங்கள் இன்னும் எளிமையா இருக்கும்ல, அதுக்காக கேட்கிறேன்.
இருக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு காலங்கள் தான் பதில் சொல்லணும். அது நான் சொல்ல முடியாது இல்லையா?
ஆ
அதுக்கான காலகட்டம் வந்ததுன்னா, அதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா, அது வந்து பயணம் பண்ணலாம்.
பண்ணலாம். மக்களவை தேர்தல் தமிழ்நாட்டில் முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு.
ஆமா. ஆமா.
இதுல பார்த்தீங்கன்னா ஓட்டுப்பதிவு சதவீதம் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. இது எது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா. மக்கள்ட்ட ஒரு சரிதான ம அரசு வந்து கொண்டு போய் சேர்க்கலன்னு ஒரு அ இருக்கு ஒண்ணு ஒரு கருத்து இருக்கு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, அரசியல் மீதும், அரசியல் கட்சி மீதும் மக்கள் மேல வெறுப்படைஞ்சிருக்காங்க. இன்னும் சரியான தலைவர்கள் தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியாவில இல்லன்ற ஒரு நோக்கத்துல தான் மக்களோட மனநிலை இருக்கு. அதனால மக்கள் போய் ஓட்டு போடல. இதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா சென்னைய பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, படித்த இளைஞர்கள், பட்டதாரி இளைஞர்கள், பட்டதாரிகள், அதி அரசு அதிகாரிகள், அ ஓட்டா ஓட்டு வாக்காளர்கள் வந்து சென்னையில தான் அதிகம். இவங்க எல்லாருமே. அப்படி இருக்க சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் ஓட்டு தான் வந்திருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கையில ஓட்டு போடலன்றது மக்கள் மனதில வெறுப்படைஞ்சு இருக்கிறனால இந்த ஓட்டு வந்து சதவீதம் வந்து வரல.
இல்ல அதுக்கு காரணம் வெறும் வெறும் வெறுப்பு மட்டும் தான் காரணம் நினைக்கிறீங்க. நான் ஒரு சிலர் என்ன சொல்லியிருந்தாங்க, ஏன்னா நேற்று நான் ஓட்டு நானும் ஓட்டு போட போயிருந்தேன். அங்கே நிறைய பேருக்கு வந்துட்டு ஓட்டு இல்லை. ஓட்டு ஓட்டு போட ஆர்வமா ஓட்டு போட வந்தாங்க பார்த்தீங்களா. ஒரு சிலர் வந்துட்டு வெறுப்புல ஓட்டு போடலைங்கிறீங்க. ஆனா ஆர்வமா ஓட்டு போட வந்தவங்களுக்கே ஓட்டு இல்லையே.
அது இது இல்ல, இல்ல. அது நூத்துல ஒரு பத்து பேருக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து சதவீதம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இல்லன்னுலாம் நான் சொல்ல வரல. ஆனா ஐம்பது சதவீதம் இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்ல. ஏன்னா சென்னைய பொறுத்தவரையில எ உள் அ தமிழ்நாட்ட தமிழ்நாட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, சென்னையில தான் அதிக வாக்காளர் இருக்காங்க. அ சென் தென் சென்னையா இருக்கட்டும், வட சென்னையா இருக்கட்டும், மத்திய சென்னையா இருக்கட்டும். ஓ இது கிட்டத்தட்ட பத்து லட்சம் வாக்காளர் இருப்பாங்க ஒரு தொகு ஒரு தொகுதிக்கு.
ஆமா, கண்டிப்பா இருக்காங்க இருக்காங்க. ஆ.
அப்படி இருக்கையில, அதுல அஞ்சு லட்சம் பேர் தான் ஓட்டு போடுறாங்கன்னா, என்ன காரணம்? இந்த அரசு மீதும், இல்ல அரசியல் கட்சி மீதும் வெறுப்படைந்த காரணத்தால வராம ஓட்டு போடாம இருப்பாங்க? இதான காரணம்.
இல்ல
ஏன்னா இன்னொன்னு சொல்லணும்னா, இங்க தான் படிச்ச இளைஞர்கள் இருக்காங்க. சென்னையில தான் அதிகமாவே. அ விகிதாச்சார அடிப்படையில பார்த்தீங்கன்னா, படிச்ச இளைஞர்ன்னு பார்த்தா சென்னை தான். அதேபோல பட்டதாரி இளைஞர்னா சென்னை தான். அரசு அதிகாரிகள் இங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப தலைநகரத்திலே இந்த ஒரு அவலநிலை ஏற்படுதுன்னா, அப்போ என்ன காரணம்? நீங்களே சொல்லுங்க.
இல்ல அதுக்கு இன்னொரு காரணம் சொல்லப்படுது. என்னன்னா, தேர்தல் வந்துட்டு வார இறுதி நாட்கள்ல வைக்கிறது தான் காரணம்.
சரி.
வார இறுதி நாள்ல வைக்கிறதுனா இப்ப நேற்று வெள்ளிக்கிழமை வச்சுட்டாங்க.
சரி.
வெள்ளிக்கிழமை அரசு விடுமுறை விட்டுட்டாங்க.
சரி.
அப்போ சனி ஞாயிறு அரசு விடுமுறை இருக்குது. ஸோ மூணு நாள் லீவுங்கிறதுனால ஊருக்கு போகலாம், இல்லாட்டி பசங்களுக்கு இப்போ சம்மர் லீவ் விட்டாங்க, பசங்களுக்கு எங்கேயாச்சும் வெளில போகலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க.
சரி, சரி.
இது வந்துட்டு வார நடு நாட்கள் வைக்கணும், புதன்கிழமையில வைக்கணும், இல்லை வியாழக்கிழமையில வைக்கணும். அப்பதான் வெள்ளிக்கிழமை அலுவலக நாளா இருந்தாதான் யாரும் லீவ் போட மாட்டாங்க.
இல்ல, இல்ல. எல்லாத்தையும் நீங்க கவனிக்கணும். ஏன்னா வார நாட்கள்ல வைக்கிறப்போ நடுவுல வச்சீங்கன்னா, புதன்கிழமையோ இல்ல வியாழக்கிழமையோ வச்சீங்கன்னா, அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்படும். அத புரிஞ்சுக்கிட்டீங்களா?
என்ன இழப்பு ஏற்படும் நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் ஆமா. எல்லாமே லீவுனா ஒரு நாள் லீவுனா?
இல்ல, இப்ப வெள்ளிக்கிழமை லீவ் விட்டாங்களே, ஒரு நாள் அரசு விடுமுறை விட்டுருக்காங்களே, அந்த வெள்ளிக்கிழமை விடுறதா புதன்கிழமை விட வேண்டியது தானே?
சார் வெள்ளி வெள்ளிக்கிழமை லீ வெள்ளிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமையோ இல்ல வியாழக்கிழமையோ வைக்கிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், போறதுக்கு இங்கேருந்து ஒரு நாள் டைம் எடுத்துப்பான். அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு நாள் டைம் எடுத்துப்பாங்க. ஓட்டு போடுறதுக்கு ஒரு நாளு. மொத்தம் மூணு நாளு. புரியுதுங்களா? அப்போ அ அரசு வேலையாகட்டும், இல்ல தனியார் வேலையாகட்டும் இதெல்லாம் முடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல? அத வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக அந்த மாரி பண்ணியிருப்பாங்க. இது ஒரு முக்கிய காரணம்ன்ட்டு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. ஓட்டு போடணும், அரச அரசியல் மீது, இல்ல அரசு மீது மிகப்பெரிய ஒரு பற்று இருக்குன்னா, கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஊருக்கு போகாமயோ, இல்ல எங்க இருந்தாலும் ஓட்டு போடணுன்ற அந்த எண்ணம் வரும். அந்த எண்ணம் இல்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அரசியல் மீதும், அரசியல் கட்சி மீதும் மிகப்பெரிய ஒரு எ எப்படி சொல்றதுன்னா, விருப்பம் இல்லாம இருக்கிறதுனால அந்த ஓட்டு போடாம இருக்காங்க.
இல்ல, அது அதுபடி இப்ப உங்களுக்கு யார் மேலேயும் விருப்பம் இல்லைன்னா நோட்டாவிலாச்சும் ஓட்டு போடலாமே.
சார் நோட்டால போலாம் சார். அதுல விரு விருப்பம் இருந்தா தானே சார் போவாங்க. விருப்பமே இல்ல.
இல்ல சார், இல்ல இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னாக்கா அரசு இப்ப யார் இந்த தலைவர் மேலேயும் நம்பிக்கை இல்லைங்கிறீங்க.
இல்ல நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இல்ல, இல்ல. நான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது.
ஆ.
நோட்டால போலான்ட்டு. அவன் அந்த ஓட்டு போடுறதே விருப்பம் இல்லன்றப்போ அவன் எப்படி போடுவான்? புரியுதுங்களா? ஒரு மனிதனுக்கு வந்து எனக்கே நானே எடுத்தீங்கன்னா, எனக்கு விருப்பமே கிடையாது. இவன் நோட்டால போட்டா என்ன ஆகப்போகுது? ஒரு மயிரும் ஆகப் போறதில்ல. அப்புறம் எதுக்கு போடணும்னு அவன் அந்த எண்ணத்துல இருக்கான். புரியுதுங்களா இல்லையா? ரெண்டாவது இந்த வெயில் ஒரு பக்கம். இந்த வெயில்ல போயிட்டு நுழைஞ்சு எவனுக்கு போடுறது? நோட்டால போட்டாலும் ஒண்ணும் ஆகப் போறதில்ல. ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். நோட்டால போட்டு ஒன் ஒரு புண்ணியமும் கிடையாது. அப்புறம் எதுக்கு போகணுன்ற மனநிலைக்கு வந்துடுறாங்க இல்லையா?
இல்ல, அது அட்லீஸ்ட் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, இத்தனை பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கிறது அதுவாச்சும் அட்லீஸ்ட் ரிஜிஸ்டர் ஆகும் இல்லையா மக்களுக்கு?
சார் எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா தெரிவிச்சு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? இல்ல நீங்க சொல்லுங்க. எதிர்ப்பு தெரிவி இல்ல, இல்ல, இல்ல.
இல்ல சார், எதிர்ப்பு
நான் கேட்கறது நீங்க சொல்லுங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
இல்ல இப்ப என்ன
எதிர்ப்பு தெரிவிச்சு இருங்க, இருங்க, இருங்க. எதிர்ப்பு தெரிவிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்னா, இன்றைய அரசியல் தலைவர்கள் அடுத்த அந்த வே அந்த தொகுதிக்கு அடுத்த வேட்பாளர் ஒரு நல்ல வேட்பாளர் எப்ப இவங்களுக்கு எல்லாம் இவங்க மேல கடுமையான அதிருப்தியில இருக்காங்க.
இல்ல, இல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, திரும்பி தேர்தல் வைக்க போறாங்களா?
திரும்ப தேர்தல் வைக்க வேண்டாம் சார், திரும்ப தேர்தல் வைக்க வேண்டாம்.
இல்ல, இல்ல. அப்புறம் அப்புறம் இல்ல வே வேட்பாளர் மாத்த போறாங்களா? எதுவுமே ஆக போறதில்ல. அது போட்டா என்ன? போடலைன்னா என்ன?
இல்ல, இது வந்துட்டு மக்களுக்கு ஒரு தவறான சிந்தனை கொடுக்காத நீங்க சொல்றது.
சார் தவறான சிந்தனைய குடுக்குதா, குடுக்கலையான்னு நம்ம சொல்ல முடியாது. அது அரசோட கடமை. ஏன்னா சரியானபடி வாக்கு செலுத்துங்க. சரியானபடி அரசியல் கட்சியோட கடமை. என்ன? அத வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து மக்களுடைய மனநிலை இங்க மிகப்பெரிய அரசியல் மீதும், அரசியல் கட்சி மீதும் ஒரு தாழ் அ தாழ்வான எண்ணங்களோட பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அத வந்து யார் பண்ணணும்னா, அரசு அ அரசியல் கட்சி அத கொண்டு போய் மக்கள்ட்ட போய் சேர்க்கணும்.
சார், அப்புறம் நேற்று வந்து நடந்து முடிஞ்ச தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஓட்டு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக தான் நடந்திருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, நேற்று மக்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? யாரு அடுத்து ஆட்சிக்கு வர முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆட்சின்றது பார்த்தீங்கன்னா, அது பிஜேபி தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த நிலையில தான் இருக்காங்க. மக்கள் மனநிலையும் அப்படிதான் இருக்கு.
ம்.
ஏன்னா இங்க தமிழ்நாட்ட நம்பிலாம் அவங்க கிடையாது. தமிழ்நாட்டுல பிஜேபிய பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிப்பாங்க. dharmapuri, அது மாரி பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை, அ சிவகங்கை, அ ராமநாதபுரம், தேனி இந்த மாரி ஒரு நாலு, அஞ்சு சீட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அ திமுக பொறுத்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது சீட்டு வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருபது சீட் வரைக்கும் திமுக வருவாங்க.
இருபது, இருபத்தி ரெண்டு வருவாங்க.
ம். இல்ல, ஆனா கருத்து கணிப்புகள் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொன்பது தொகுதியுமே அவங்களே வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா. இல்ல சார். அதெல்லாம் அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது.
ஆ.
ஏன்னா, அந்த மாரிலாம் நீங்க நெனச்சிட வேண்டாம். அ திமுக மேலயும் மக்களுக்கு வந்து முழு திருப்தியா இருக்காங்கன்னா, அது கிடையவே கிடையாது.
இல்ல, திமுக மேல திருப்தியா இருக்காங்கிறத விட பாஜக மேல கடும் அதிருப்தியில இருக்காங்க இல்லையா?
பாஜக மேல அதிருப்தின்னு எப்படி சார் சொல்ல முடியும்? அதிருப்தின்னு சொல்ல முடியாது. யாரு அதிருப்தியா இருப்பாங்கன்னா, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க. இத தாண்டி தீவிர இந்துக்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்ல, எனக்கு தெரிஞ்சு.
ம்.
ஏன்னா, அப்படி ஒண்ணும் பிஜேபி ஒண்ணும் பெருசா அவங்கள வந்து ரொம்ப டார்ச்சர்லாம் பண்ணி, முன்னாடி இருந்த வீரியம் கூட இப்ப கிடையாது. முன்னாடிலாம் பார்த்தா ரொம்ப அளவுக்கு கடந்த இந்துத்துவாத்த வந்து ரொம்ப திணிச்சு, பட்டைய போட்டு, கொட்டைய போட்டுட்டு இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப அப்படிலாம் கிடையாது. இங்க உங்களுக்கே தெரியும். போன ஆட்சிய விட இந்த ஆட்சி
இல்ல, இப்ப என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல அது இல்லைனாலுமே இன்னமும் நார்த் இந்தியால ஃபுல்லா எல்லாமே அதெல்லாம் பண்ணி
சார் நார்த் இந்தியா பத்தி நம்ம பேச வேண்டியதில்ல. அங்க போ வேண்டாம். நம்ம இங்க அது அங்க இருக்கட்டும்.
அங்கெல்லாம் பண்ணி இல்ல அதை அதை தானே இல்ல அதை தானே இங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அங்க நடந்துட்டு இருக்கு, நாளைக்கு இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிறது தானே.
சார் அங்க வந்து ஏன் அதெல்லாம் இல்ல, இல்ல. ஏன் அத ஏன் பண்றாங்கன்னா, அங்க வந்து இந்துக்கள் வெறியர்கள் அங்க அதிகம். இந்துக்கள் அதிகம். தமிழ்நாட்ட தமிழ்நாட்ட பொறுத்தவரை இந்து மதம்ன்ற ஒரு மதமே இங்க வந்தது தான். தமிழரோட அடிப்படை மதமே வந்து சைவ மதம்.
சரிங்க.
அப்படின்றப்ப இது இந்துவே ஒரு திணிக்கப்பட்ட மதம் தான். நான் அது மாற்று கருத்து இல்ல. அப்படின்றப்ப இந்துக்கள் வந்து பெருப்பா இங்க உள்ள தமிழர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, இந்துவ பெருசா ஏத்துக்கிட்டவங்களும் இருப்பாங்க, ஏத்துக்காதவங்களும் இருப்பாங்க. யாரு? அவன் ஒரு இந்துவா தான் இருப்பான்.
இந்துவா தான் இருப்பான். ஆமா.
ஆனா அவன் வந்து அ இந்து மதத்த ஏத்துக்காமயும் இருப்பான், ஏத்துக்கிட்டவனும் இருக்காங்க. இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க. அதனால வந்து அங்க உள்ளத அப்படியே இங்க திணிச்சிட முடியாது. ஆனா அங்க வந்து பார்த்தீங்கன்னா, அது அ அடிப்படையில அவன் ஊரில வந்து நம்ம இந்துன்ற ஒரு உணர்வு வந்து ரத்தத்திலேயே ஊறிடுச்சு.
இல்ல திணிக்க
அவன ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல அது இருக்கு, நான் அது இல்ல சொல்லல. என்னன்னா இன்னைக்கு அங்க நடக்குது, நாளைக்கு நம்ம ஊர்லயும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே இப்போ திமுக பிரச்சாரங்கள்லாம் இருக்கு.
சார் அவங்க ஓட்டுக்காக பேசுவாங்க சார். நான் இல்லன்னு சொல்லல சார். நான் அது வந்து எதுக்காக சொல்றேன்னா, இப்ப பிஜேபிய குறைச்சுட்டாங்கங்கிறேன். முன்னாடி உள்ள இந்து வெறியெல்லாம் இப்ப இல்லங்கிறேன்.
ம்.
பிஜேபி இந்து வெறியா தான் இருந்துச்சு. நான் இல்லன்னுலாம் சொல்லல. இந்துத்துவா வந்து ரொம்ப தீவிரமா எடுத்து பேசி, பட்டைய போட்டுட்டு நீங்க சொன்ன மாரி கொட்டைய போட்டுட்டு ஒவ்வொரு இடமா போட்டு இந்து இஸ்லாமியர் இருக்கிற இடத்தெல்லாம் பிரச்சனை பண்றது, கிறிஸ்தவர்கள்லாம் பிரச்சனை பண்றது இதெல்லாம் நடந்தது. இல்லன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா இப்ப குறைவு.
ம்.
ஏன்னா அவங்க ஏன்னா என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, நமக்கு வந்து பிஜே இது கிறிஸ்தவ ஓட்டு வேணும், இஸ்லாமிய ஓட்டு வேணுன்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டாங்க. அதனால தான் இப்ப வந்து அந்த மாரி இந்து வெறியர் தாக்குதல்லாம் இப்ப இல்லங்கிறேன். எனக்கு தெரிஞ்சு. தமிழ்நாட்டிலேயே இப்ப இல்ல. கோயம்புத்தூர்லாம் ரொம்ப கடுமையா இருக்கும்.
ம்.
இப்ப அந்த இதெல்லாம் குறைவு இல்லையா?
அதில் குறைவா இருக்குங்கிறீங்க.
ஆமாமா. இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு.
இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கும் இப்போ இந்த மக்களவை தேர்தலுக்கும் நடக்கு திமுக ஓட்டு சதவீதம் குறையும்னு சொல்றீங்களா அப்பனா நீங்க?
அ கண்டிப்பா குறையும். ஏன் வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நெறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப அ நீ ஒண்ணுல்ல. ஓட்டு போடுறப்ப பாத்து நேத்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு ஹவர் சென்னை சிட்டிக்குள்ளார பஸ்ஸே இல்ல.
ம்.
நாலு ஹவர் அஞ்சு ஹவருக்குள்ள பஸ் எந்த பஸ்ஸுமே ஓடல.
ஆ.
ரெண்டாவது வெளியூர் பஸ் போறலாம். எ எப்போதும் தீபாவளி, பொங்கலு இதுக்கெல்லாம் பத் பஸ் வந்து எக்ஸ்ட்ரா விடுவாங்க. மக்களுக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாம போவாங்க இல்லையா?
போவாங்க. ஆமா.
ஆனா நேத்தி கிளாம்பாக்கத்துல பார்த்தீங்கன்னா, பஸ் நெரிசல்.
ம்.
எ க விடியற் காலையில அஞ்சு, ஆறு, ஏழு மணி வரைக்கும் கூட்டம்.
ம்.
இருக்கிற பஸ் எல்லாம் திணிச்சுக்கிட்டு நிக்குது. இது இந்த மாரி எப்போதுமே கிடையவே கிடையாது.
ஏய், இப்போ கூட ஒரு பத்தாயிரம் பஸ்ஸுக்கு மேலே எக்ஸ்ட்ரா விட்டுருக்கா சொன்னாங்களே.
சார் சொல்லியிருக்காங்க சார்.
ஆ.
பத்தாயிரம் பஸ் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தாங்கன்னா, இவ்வளோ கூட்டம்லாம் கிடையாது சார்.
ம்.
இவ்வளோ கூட்டம் வாய்ப்பே கிடையாது. ஃப்ரீயாலாம் போயிருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, நேத்தி அ முந்தாநேத்துலேருந்து போயிட்டுருக்காங்க ஊருக்கு.
ஆமாம்.
அப்படின்றப்போ ஒரு நாள் ஃபுல்லா போயிட்டு இருக்காங்க. இருக்கிற பஸ்லாம் பத்தாயிரம் பஸ்னா இருக்கிற அழகா போயிருப்பாங்க. மக்கள் சிரமம் இல்லாம போயிருப்பாங்களே.
ம்.
மிகப்பெரிய ஒரு சிரமம் இல்ல. அதுமாரி மக்கள் மனசுல இருக்கு. இந்த இந்த ஆயிரம் ரூபாய் பணம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதுலயும் அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கு மக்கள்ட்ட. ஏன்னா எல்லாருக்கும் குடுக்கல. ஏற்றத்தாழ்வு அதுலயும் இருக்கு. பஸ் விட்டார் இல்லையா? அ பெண்களுக்கு இலவச பஸ்ன்றது.
ஆமாம்.
அதுலயும் ஏற்றத்தாழ்வு இருக்கு.
ம்.
ஏன்னா இன்னைய பஸ் விட்டாங்கன்னு சொல்றாங்க. கிராமத்துல இருக்கிற பெண்கள்லாம் அன்றாட அ கூலி வேலைக்கு போகக்கூடிய, களை பறிக்கிறவங்க, வயல் வேலையை செய்றவங்களுக்கெல்லாம் அவங்க எந்த பஸ்ல போப்போறாங்க?
ம்.
எந்த பஸ்லயும் போப் போறதில்ல. அவங்க காலைல மண்வெட்டியோ, அருவாளோ எடுத்துட்டு வயல்ல போய் வேலை பார்க்க போறாங்க. அவங்களுக்கு எதுக்கு பஸ்ஸு?
ம்.
அவங்களுக்கும் அந்த கருத்து இருக்கு. எங்களுக்கெல்லாம் நாங்க எதுக்கு பஸ் கேட்கிறோம்? நாங்க என்னைக்கோ ஒரு நாள் போவோம். அத காசு குடுத்துட்டு போறோம்ன்ற மாரி தான் இருக்கேன். ஏன்னா இவங்க யாருன்னா அன்னன்னைக்கு வேலைக்கு போறாங்க பெண்கள்லாம்.
ம்.
அவங்க தான் அத பயன்படுத்திக்கிறாங்க. அதுலயும் முழுமையா எல்லாரும் வந்து திருப்தி ஆகல. நான் பேசின வரைக்கும். அந்த அதுக்காக திமுக
இல்லை இல்லை, நான் எதுக்காக கேட்குறேன்னா திமுக நீங்கள் திமுக ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
ம்.
ஏன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி யார் யார் இருந்தாலும் அவங்க அப்படியே இருந்திருக்காங்க.
சரி.
ஆனால் அதிமுக கூட்டணி அப்படியே இல்லை, அதெல்லாம் பிரிஞ்சிடுச்சு.
சார், எ போன பாராளுமன்ற தேர்தல்ல அதிமுகவோ, பிஜேபியோ ஒரு சீட்டு கூட வரல. ஒரே ஒரு சீட்டு மட்டும் வந்தாங்க தேனி.
ஆமாம், ஒரே ஒரு சீட், ஒரே ஒரு தேனி மட்டும் வந்தாங்க.
சரியா? ஆமா. பாக்கி முப்பத்தெட்டு தொகுதி திமுக தான் வந்துச்சு.
ம்.
இந்த தடவ அப்படி இல்ல. இந்த தடவ பார்த்தீங்கன்னா, திமுகவ பொறுத்தவரை இருபது தொகுதி வரும்.
ம்.
அதிமுகவுல பத்து டூ பதினஞ்சு வரத்துக்கு பத் பத்து தொகுதின்னு வச்சுக்கங்க ஆவரேஜா.
பத்து தொகுதி. ஆ.
ஆமா. அ பிஜேபிய பொறுத்தவரை ஒரு அஞ்சு தொகுதி.
அஞ்சு தொகுதி.
ஆமா. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு திமுகவுக்குன்னு வச்சுக்கலாம். இதுதான் கான்செப்ட்.
ம்.
சரிங்களா? இப்படிதான் அது வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்போ, போன பாராளுமன்ற தேர்தலுக்கும், இந்த பாராளுமன்றத்துக்கும் ஓட்டு விகிதம் குறையுதா இல்லையா?
ஆனால் நேற்று பாஜக த- தலைவர் தமிழக தலைவர் annamalai வந்துட்டு கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்தாங்க. வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வாக்காளருக்கு இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா. சார், அவரு வேட்பாளரு.
வேட்பாளர் ஆமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு மாசமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தெரியாத வ- வாக்காளர்லாம் குறைவா இருக்குன்னு அப்ப தெரியாதா?
இல்ல இல்ல அவர் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, நிறைய பேர் என்கிட்ட இல்ல இல்ல சார் இல்ல இல்ல நேற்று நடந்த நேற்று நடந்த ஒரு விஷயத்தை நானே சொல்றேன்.
அப்போ வாக்குச்சீட்டுலாம் அவருக்கு வரலையா? சரி, நான் என்ன கேட்கறேன்னா, இல்ல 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 இல்ல.
எனக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன், ஒண்ணுமே இல்லை.
சரி, சரி.
நேற்று நானும் என் மனைவியும் வந்துட்டு ஓட்டு போட போறோம்.
சரி.
ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம்.
சரி, சரி, சரி.
எனக்கு நான் போறேன் சட்டமன்ற தேர்தலுக்கு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஓட்டு போட்டோம்.
சரி.
நேற்று நான் ஓட்டு போட்டேன், ஆனால் என் மனைவி ஓட்டு போட முடியல.
சரி.
காரணம் லிஸ்ட்ல என் மனைவியோட பேர் இல்லை.
இல்ல. சரி.
ஸோ annamalai சொல்ல வந்த விஷயமும் இதுதான். எல்லாத்தையும் ஓட்டர் ஐடி இருக்கு, ஆனா அவங்களுக்குலாம் ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இல்லை. எல்லாருமே பேர் செக் பண்ண மாட்டாங்க. இப்போ நானே செக் பண்ணலையே, என்கிட்ட லிஸ்ட் ஓட்டர் ஐடி இருக்கு.
அது செக் பண்ணாத யாரோட குறை?
அந்த
செக் பண்ணாத யாரோட குறை?
நான் ஏன் செக் பண்ணணுங்கிறேன்.
இ- இப்ப எனக்கு ஓட்டு இருக்கா இல்லையா செக் பண்ணுமா இல்லையா? இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இல்ல இல்ல நான் நான் உங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன்.
நான் ஏன் செக் பண்ணணும் சார்? நான் சட்டமன்ற கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கேன்.
இல்ல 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 நான் கேட்கறேன் சொல்லுங்க நீங்க.
நான் அட்ரஸ் சேஞ்ச் இல்லை சார்.
உங்கள்ட்ட நான் இப்போ நீங்க ஓட்டு வாக்காளரா இருக்கீங்க.
ம்
வாக்காளர் பெயர் சேர்ப்பு சரி பார்க்கலாம் சொல்றாங்களா இல்லையா? சரி பார்க்கறேன்னு சொல்றாங்களா இல்லையா? வாக்காளர் சரி பார்க்கறது
சார் அது வந்துட்டு நான் ஒரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாலோ இது பண்ணாலும் போய் சரி பார்க்கணும்.
சார், அது அப்படி இல்ல சார். நீ வாக்காளர் சரி பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க, அஹ் வாக்காளர் பேர் சேர்க்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ உங்களோட வாக்கு இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இந்திய குடிமகனாகிய உங்களுக்கு இருக்கா இல்லையா? அதை சொல்லுங்க நீங்க.
இல்லை நான் அதுதான் கேட்குறேன் சார்.
சார், நான் கேட்கற சொல்ல மாட்டீங்களே, உங்களுக்கு கடமை இருக்கா இல்லையா?
இல்லை அதை நான் நான் என்ன கேட்குறேன்னாக்கா அதை நான் ஏன் செக் பண்ணணும்னு தான் கேட்குறேன்.
சார், ஏன் செக் பண்ணா உங்களோட ஓட்டு இருக்கா இல்லையான்னு நீங்க செக் பண்ணாம வேற யார் சார் செக் பண்ணுவா?
ஏங்க என் என் பேர் நான் புதுசாக ஒரு பேர் கொடுக்குறேன்.
சார், பொது சார் நீங்க
என்ன இந்த வருஷம் தான் புதுசாக ஓட்டு சார். எனக்கு இப்போ சார் நான் இப்போ தான் முதல் ஓட்டு போட போகிறேன், நான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னாக்கா நான் வந்திருக்க லிஸ்ட்டில் என் பேர் இருக்கான்னு செக் பண்ணலாம்.
சரி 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 சரி
நான் அட்ரஸ் சேஞ்ச் ஆகிட்டேன், நான் அட்ரஸ் சேஞ்ச் கொடுத்துருக்கேன், இப்போ வந்திருக்கேன் நானே செக் பண்ணலாம். நான் கிடையாது, நான் இந்த வீட்டில் தான் இருபது வருஷமா இருக்கேன்.
சரி.
போன போன சட்டமன்ற தேர்தல் போட்டிருக்கேன், அதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் போட்டிருக்கேன், கடந்த இந்த இந்த தேர்தல் போட்டிருக்கேன்.
சார், நான் என்ன கேட்கிறேன், இ- இ- இல்ல இல்ல வரேன், இருங்க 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 உங்களுக்கு பதில் சொல்றேன் இருங்க. என்னன்னா, இப்போ நீங்க அழகா நீங்க உங்களோட கேள்வியை கேட்டிருக்கீங்க சரிங்களா?
ஆ
உங்க ஓட்டு போட்டு இது அரசு அதிகாரியோட தவறுனே வச்சீங்க.
ஆ அவங்களோட தவறு வச்சுக்கலாம் கிடையாது, அவங்களோட தவறு தானே, ஆ
சரி, தவறே இருக்கட்டும், தவறே இருக்கட்டும். அந்த ச- அந்த தவறை சரி பண்ண வேண்டியது யாரோட கடமை?
அரசோட கடமை தானே. அது எப்படி
சார், அரசோட கடமை. நீங்க இருக்கீங்கன்னு அரசுக்கு எப்படி சார் தெரியும்? நீங்க தானே சார் போய் பார்க்கணும். புரியுதா இல்லையா? இப்ப ஒரு வாக்காளர்
சரி அவங்களுக்கு நான் அதை எப்படி தூக்குனாங்க? அவங்க என் வீட்டுக்கு வந்து பார்த்தாங்களா?
எப்படி?
நான் இல்லைங்கிறத வீட்டுக்கு நான் வீட்டு நான் நேற்று என்னோட எனக்கு நடந்த அனுபவத்தை சொன்னேன்.
சரி சரி
என் ஓட்டு இருக்கு, என் மனைவிக்கு ஓட்டு இல்லை. நேற்று நேற்று போனோம், எனக்கு ஓட்டு இருக்கு, என் மனைவிக்கு இல்லை.
சரி. சார், நான் என்ன கேக்குறேன்னா, வேணும்னே எடுக்கட்டும் சார். உங்க பேரை வந்து உங்க மனைவியோட பேர் இல்ல இல்ல எடுக்கட்டுமே சார், எடுக்க வேண்டாம் சார்.
அவங்க வேணும்னு எடுத்தாங்களோ எப்படி எடுத்தாங்களோ தெரியல சார். ஆ ம்
அதான் சரி பார்த்து என்னுடைய ஓ ஓட்டு இருக்கா இல்லையான்னு சரி பார்த்து பார்க்க வேண்டிய யாரோட கடமை? இந்திய குடிமகனாக உங்களுக்கு இருக்கா இல்லையா?
எனக்கு ஏன் இருக்கணும்னு தான் கேட்குறேன் நான்.
அது என்ன சார், ஏன் இருக்கணுமா? உங்களுக்கு இருக்கணும் சார், உணர்வு இருக்கணும் சார்.
சரி எனக்கு உணர்வு இருக்கு சார், எங்களுக்கு உணர்வு இருக்கிறதுனால தான் ஓட்டு போடவே போறோம், புரியுதுங்களா?
என்னுடைய ஓட்டு, என்னுடைய வாக்கு, என்னோட உரிமை. ஓ
உணர்வு இருக்கிறதுனால தான் ஓட்டு போட போறோம். அந்த ஓட்டை நீக்கினது யாரோட தவறு?
போறதுக்கு முன்னாடி நீங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செக் பண்ணாம என்னங்கிறேன். அவன் தான் சொல்றான், வாக்காளர் சரிபார்ப்புன்னு சொல்லிட்டாங்க.
புரியுதா இல்லையா? வாக்காளர் சரிபார்க்க
சார் நீங்க திரும்ப ஒரே பதிலே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்கிற கேள்வி புரிஞ்சுக்கோங்க. நான் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருந்தாலோ புதிய வாக்காளனா இருந்தாலோ நான் செக் பண்ணலாம்.
சரி.
நான் நான் கடந்த நாலு தேர்தலாக இந்த இதில் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சார் நான் நீங்க ஆயிரம் முறை கேட்டாலும் என்னோட ஒரே பதில் தான் சார். உங்களுடைய ஓட்ட நீங்க இருக்கா இல்லையான்னு பார்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அத பார்க்காதது உங்களோட தவறு. அத ஏத்துக்கிட்டு போயிடணும். புரியுதுங்களா இல்லையா? அத வந்து வந்து அவங்க எ சார் அவன் எடுத்துட்டான் சார்.
அது எப்படி சார்? சார் நேற்று நேற்று ஒண்ணுமே இல்லை சார். நேற்று நடிகர் சூர்யா அவர்களுக்கு ஓட்டு இல்லை.
இல்ல. ஆமா. இல்ல. சரி பார்க்க யாரோடது?
அது யாரோட தவறுங்கிறீங்க? சூரியோட தவறுங்களா? சூரியோட தவறா அது?
எது சார்?
அது சூரியோட தவறா?
ஆமா. சூர்யா தவறு தான். ஏன் அவர் ஏன் சரி பார்க்காம இருக்காரு? சார்.
ஏங்க அவர் அதே அட்ரஸ்ல தானே சார் இருக்கிறார். அவர் ஏன் சார் சரி பார்க்கணும்?
சார் அதே அட்ரஸ்ல இருக்கட்டும் சார்.
எனக்கு புரியல சார்.
நான்
வீட்டுக்கு வந்தாங்களா அரசு அதிகாரிகள்? யாராச்சும் வீட்டுக்கு வந்து செக் பண்ணாங்களா? இந்த வீட்டுல அவர் இல்லப்பா, அதனால என் ஓட்டை தூக்கிட்டேன்னு சொன்னீங்க, நான் ஒத்துக்கிறேன்.
சரி.
நான் உன் வீட்டுக்கு வந்தேன், உன் வீட்டை நீ இல்லை, நான் விசாரிச்சு பக்கத்துல விசாரிச்சு இப்படி ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, உன் பேரை தூக்கிட்டேன்னு சொன்னா ஓகே.
சரி. சரி, சரி. சார் நான் நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்கள்ட்ட சொல்றேன்.
ஆ
என்னன்னா, அரசு அதிகாரிகள் அந்த தவற செஞ்சாங்க, எடுத்துட்டாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ பேர எடுத்துட்டாங்கன்னே வச்சுக்கங்க. சரி எடுத்துட்டாங்கன்னே வச்சுக்கங்க. எடுத்துட்டாங்க ரைட் ஓகே. ஆனா அந்த சரி பார்க்கிறதுன்றது நமக்கு கடமை இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க.
எதுக்கு இருக்கணும்னு தான் கேட்கறேன். இருக்கா இல்லையாங்கிறத சார், இது என்னோட வேலையே கிடையாது.
சார் எதுக்கு இருக்கணும் கிடையாது சார். எது?
என்னுடைய சார் என் வேலை கேளுங்க சார். என்னோட வேலை வந்துட்டு தேர்தல் அன்னைக்கு போய் ஓட்டு போடுறது மட்டும் தான் என் வேலை.
சரி.
லிஸ்ட்ல பேர் சரி பார்த்து வச்சுக்க வேண்டிய அரசு அதிகாரிகளுடைய வேலை தான். என்னோட வேலை எதுக்கு அது?
எது? சரி பார்க்க வேண்டியது யாரோட வேல? உங்களோட வேலையா? அரசு அதிகாரி வேலையா?
அரசு அதிகாரி வேலை தான். அவன் தான் சரி பார்க்கணும், வேற யார் சரி பார்க்கணும்? எதுக்கு சம்பளம் தரேன் உங்களுக்கு?
எப்படி? நீங்க இருக்கீங்க இல்லையான்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
வீட்டுக்கு வந்து செக் பண்ணல, எதுக்கு வீட்டுக்கு வரல அவங்க?
வீட்டுக்கு சரி.
வரணும் இல்லையா? வரணும், வரணுமா வேண்டாமா?
சார் வீட்டுக்கு வரணுன்றது வர்றோம் வந்து தான் ஆகணும். நான் இல்லன்னுலாம் சொல்லல.
ஆ எங்க வந்தாங்க? எங்க வரவே இல்லையே.
நான் நீங்க சொல்றதெல்லாம் நூத்துக்கு நூறு உண்ம சார்.
ம்
அதே நேரத்தில ஒரு வாக்காளராகிய உங்களுக்கும் அந்த கடமை இருக்குன்னு நான் சொல்றேன். புரியுதா இல்லையா? அவங்க தவறு பண்ட்டாங்க. நான் இல்லன்னுலாம் சொல்லல. அவங்க நியாயப்படுத்தி நான் பேசல.
சரி சரி, இப்போ நீக்கிட்டாங்க சார்.
இல்ல, இல்ல.
நான் இப்போ நான் என் பேரை சேர்க்கணும்னு வச்சுங்களேன்.
நீங்க புரிஞ்சு அ.
அரசு நான் ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறேன், போய் கார்பரேஷன் ஆஃபீஸ் போய் என் பேரை சேர்க்கணும் போனால், வாங்க சார் உங்களுக்காக தான் வெயிட்டிங் தாங்க அப்படின்னு உடனே ஒரே நாள் எடுத்து கொடுத்துருவாங்களா?
சரி, சரி, சரி. சரி. இ நான் எ சரி.
நடக்காதே அது. அப்ப அது யாரோட தவறு? உங்க பண்ற உங்களோட அலட்சியத்தினாலே அ அஜாக்கிரதையினாலே பண்ற தவறுனாலே நாங்க அலையணுமா சார்?
சார். சார் அது உண்மதான் நான் தான் சொல்றேன்.
நான் லீவு போட்டு போகணுமா?
சரி, சரி. நான் தான் சொல்றேன். அதான் உண்மைன்னு நான் தான் சொல்றேனே. அவங்களோட அலட்சியத்தாலயும், அவங்களுடைய வேணும்னு வேண்டாமோ எடுத்ததாவே இருக்கட்டும். அதே நேரம்
அப்ப அவங்களுக்கு இல்ல, அவங்களுடைய அலட்சியத்தால அராஜக அஜாக்கிரதையாலையும் நான் ஏன் அலையணும்னு தான் கேட்கிறேன்.
சார் நீங்க இப்ப இப்ப ஒரு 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 ப இல்ல, இல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, இருங்க நீங்க ஏன் அலையணுமா?
நான் ஏன் அலையணும்னு கேட்கிறேன்
உங்க வாக்கு நீங்க தான் அலையணும். நானா அலைய முடியும்? இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கங்க.
சார். அவங்களுடைய அஜாக்கிர சார், அவர் அரசு அதிகாரி செய்த அஜாக்கிரதைக்கு நான் தான் தண்டனை அனுபவிக்கணுமா?
சார் ஒரு பா இருங்க சார். இருங்க, இருங்க சார். ஒ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நீங்க இப்போ அ உங்க பேர் இல்ல. போய் பார்க்குறீங்க பேர் இல்ல. ஒரு ஃபார்ம் எழுதிக் குடுக்குறீங்க. எழுதிக் குடுத்து வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கங்களேன். இப்போ அந்த அரசு அதிகாரி உங்க பேர சேர்க்கலன்னா, அந்த அரசு அதிகாரி மேல நீங்க ஒரு வழக்கு போ போடலாமா இல்லையா? நான் ஏன் போடணும்னு கேட்கக்கூடாது.
நான் ஏன் போடணும்னு கேட்கல சார். எனக்கு இது தேவையில்லாத வேலைங்கிற நான் ஏன் இதுக்காக இது
சரியா? தேவையில்லாத தேவையான வேல சார் அது. உங்களோட உரிமைகள நீங்க தான் பேணி பாதுகாக்க வேண்டும்.
சார்? அதாவது என் பேரே இல்லைன்னா நீங்க சொல்றதெல்லாம் ஓகே. என் பேர் இருக்கிற பேரை அவங்க எடுத்து விட்டுருவாங்க, அதுக்கு நான் அலையணும், அவன் மேல கேஸ் போடணும், நான் கோர்ட்டுக்கு அலையணுமா நானு?
சரி. இல்ல, இல்ல. இது ஏன்னா மிகப்பெரிய ஒரு தவறு. இ இந்த ஒரு இந்த சமுதாய உணர்வோட நீங்க ஒரு ஆளு செஞ்சு பாருங்க. அடுத்த அதிகாரி அந்த தவற செய்வானா?
புரியுதா இல்லையா? இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுல இருக்கிற மக்களுக்காக பிரதிநிதிக்காக இந்த வேலையை நீங்க செய்யலாம். தப்பு இல்லையே. புரியுதா இல்லையா? உங்கள்ட்ட யாராவது ஒருத்தன் சின்ன வார்த்தையை தவறா பேசினா உடனே போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களே, போய் நிக்கிறீங்களே உங்களுக்காக. அப்போ இந்த உங்களுக்காக நிக்கிற நீங்க இந்த சமுதாயத்தை நின்னுக்கலாம், தப்பு என்ன இருந்துட்டுங்க. புரியுதா இல்லையா?
சார், இதுக்கு நான் வந்துட்டு அரசாங்கத்துக்கு எதிர்த்து தான் கேஸ் போடணும். அரசாங்கத்தை எதிர்த்து நீ தனி ஒருவனா என்னால கேஸ் போட முடியும்?
போடுங்கிறேன், போடுங்கிறேன். ஏன் போடக்கூடாது? போடுங்க. ஏன்னா இந்த சமுதாயத்து மேல அக்கறை இருந்தா பண்ணுங்க, தப்பு இல்லையே.
சார், சமுதாயத்து மேல அக்கறை இல்லாம தான் ஓட்டு போட போனோமா நாங்க?
சார் சமுதாயத்துல அக்கறை இருக்குன்னு சார் டைம் பாஸ் கூட போயிருக்கலாம். இங்க நிக்கிறது அங்க போய் கூட ஓட்டு போட்டு வரணும்னு போயிருக்கலாம். இல்லைன்னா சொல்லல. அந்த நேரத்துல சமுதாயத்துல அக்கறையும் இருக்கும், இருக்கலாம், இல்லைன்னா நான் சொல்லலை. அதே சமுதாய அக்கறையோட ஒ- ஒரு வழக்க தொடுங்கிறேன், ஒரு கேஸை போடுங்க.
எனக்கு புரியல சார் நீங்க சொல்றது. என்னன்னாக்கா நான் என்னுடைய அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் இதுக்காக போய் சுத்திக்கிட்டு இருக்கணுங்கிறீங்க நீங்க.
சார் வே சார் நான் என்ன சொன்னா, ஒரு சமூகத்து மீது அக்கறையும் ஆர்வமும் விருப்பமும் இருந்ததுன்னா இந்த வேலையை செய்யறது தயங்கக்கூடாது, தயங்க மாட்டாங்க. புரியுதுங்களா இல்லையா? இந்த உணர்வு அடிப்படையில இருக்கணும். என்னுடைய மனைவி பேரு எடுத்துட்டாங்க, இது எப்படி எடுக்கலாம், போய் போடணும், பண்ணணும். பண்ணுனாதான் அடுத்து அந்த அரசு அதிகாரி அடுத்த தவற பண்ண மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி தேர்தலை விட இந்த தேர்வு எனக்கு வந்து நல்லதா பட்டுச்சு. இப்போ ஒவ்வொரு வேட்பாளரும் மக்கள் நிறுத்தி கேள்வி கேட்கறாங்க. இதுதான் சமுதாயத்தின் வளர்ச்சி, இதுதான் படிப்பறிவு. படிப்பறிவு எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு வேட்பாளர் நிக்க வச்சு கேள்வி கேட்கறாங்க இல்லையா?
ம்.
இதுதானே உண்மையான சமுதாய தேர்தல்.
ஆனா அது அது நான் ஒத்துக்கிறேன், அதுதான் சரின்னு சொல்ல. அது வந்துட்டு இந்த தேர்தலில் வந்துட்டு நிறைய பரப்புரைகள்ல பார்த்தோம்.
ஆமா, அதே போல இதையும் பண்ணணும்.
அது நிறைய பரப்புரைகள்ல பார்த்தோம். நிறைய நிறைய பெரிய பெரிய வேட்பாளர்களே நிறுத்தி கேள்வியெல்லாம் கேட்டாங்க.
ஆமா.
எல்லா கட்சியினருமே, அது எல்லா கட்சியினருமே நிறுத்தி கேள்விகள் கேட்டாங்க.
ஆமா, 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 ஆமா,
மக்களுக்கு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதெல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல வளர்ச்சியில் வந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அவங்களோட ஓட்டு சதவீதம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, போன தடவை விட இந்த தடவை அதிக வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு.
ம். ம்.
ஏன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, போன டைம் முப்பது லட்சம் ஓட்டு வாங்குனாங்களா?
ம்.
இந்த தடவை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து அறுபது லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறுபதுலேருந்து எழுபது லட்சம் ஓட்டு வாங்குவாங்க.
அதாவது போன போன ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சதவீத ஓட்டு வந்து பதினாலு சதவீதம் ஓட்டு வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
தாராளமா வாங்கலாம்.
ம்.
கண்டிப்பா வரும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டுலேருந்து பதினாலு, பதினஞ்சு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பேச்சு நான் வந்து தி பிஜேபி தான் ரெண்டாவது வருவாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதிமுக மூணாவது இடம் போயிடுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பேச்சுவார்த்தை ப- மக்கள் மத்தியில் அந்த பேச்சும் இருக்கு.
அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போகுதுங்கிறீங்களா?
மூன்றாவது இடத்துக்கு போற மாதிரி இருக்கு.
ம்.
அந்த மாதிரி தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
ஓட்டு உடையுது இல்லையா? மக்கள் மனதில் எப்படி தெரியுங்களா? இங்க என்ன ஒரு தவறா யாருக்கு வெற்றி பெறுறாங்களோ, யாரு பொருளாதாரத்தை செலவு பண்றாங்களோ அவங்களுக்கு ஓ- வாக்களிக்கலான்ற ஒரு மனநிலையே இருக்காங்க.
ம். இருக்கும். ஆ.
அதனால மனநிலை மாறுது இல்லையா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த annamalai அவர் ஊர் ஊரா போயிட்டு ஓரளவு கட்டமைப்பு பண்ணி, ரெண்டாவது வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கிடுறாங்க.
ம்.
இங்க மிகப்பெரிய ஒரு பிஜேபிக்கான ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, மிகப்பெரிய ஆட்கள் இருக்காங்க, இங்க பிஜேபி நல்ல முறையில் கொண்டு வரும், நல்ல ஆட்சி கொடுப்பான்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க.
ம்.
அந்த பிம்பத்துக்கு மக்கள் மனம் மயங்கிடுறாங்க. அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா ஓட்டு வந்து அவங்களுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்குல்ல. பொருளாதாரம் செலவு பண்றாங்க.
ம்.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா கிட்ட, மூவாயிரம் கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்கேன்ற மாரி கேள்விப்பட்டேன்.
ஒவ்வொரு கட்சியும் தனித்தனியா பண்ணியிருக்காங்களா?
பிஜேபி மட்டும்.
பிஜேபி மட்டும் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஆ.
அப்படின்றப்ப பார்த்துங்களேன்.
ஆனா இந்த தேர்தலில் கா காசு கொடுக்கறது ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சார் கேள்விப்பட்டேன் நான்.
குடுத்துருக்காங்க.
ஓட்டுக்கு காசு கொடுத்துருக்காங்கங்கிறீங்க.
குடுத்துருக்காங்க. இங்க சென்னையில குடுக்கல.
ஆ.
சென்னையில எந்த கட்சியுமே குடுக்கல.
இல்லை, நான் என்ன நான் விசாரிச்ச வரைக்கும் ஊர் சைட்லேயும் வந்துட்டு முன்னெல்லாம் போன சட்டமன்ற தேர்தல் கூட நிறைய இதெல்லாம் நடந்துச்சு.
குடுத்துருக்கேன்.
ஆனால் இந்த தேர்தலுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன் அதிகமாக.
இல்ல குடுத்துருக்காங்க, குடுத்துருக்காங்க.
ம்.
அ பார்த்தீங்கன்னா, நெறைய தொகுதியில குடுத்துருக்காங்க. நான் ஆமாமா, ஆமாமா.
நிறைய கொடுத்து. ம்.
கிட்டத்தட்ட நெறைய தொகுதியில நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், பேசினேன்.
ம்.
ஐநூறு ரூபான்ற மாரி குடுத்துருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஓட்டுக்கு குடுத்துருக்காங்க. இரநூறு ரூபா குடுத்துருக்காங்க, முந்நூறு ரூபா குடுத்துருக்காங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாரி குடுத்துருக்காங்க. அதெல்லாம் குடுக்காமலாம் கிடையாது.
ஓ.
அதனால நான் என்ன பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு பணம் குடுக்குறது வாங்குறதுன்றதுல இல்ல எல் இல்லாதப்பட்ட மக்கள், இயலாமை மக்கள் வந்து அத வாங்க தான் செய்வாங்க.
ம்.
அதில மாற்று கருத்தே கிடையாது. அப்ப மக்கள்ட்ட ஒரு உண்மை இருக்கு. நான் யார்ட்ட காசு வாங்குவேனோ, அவங்களுக்கு ஓட்டு போடுறேன்றது.
ம். ஓட்டு போகிறேன்.
அது யார் குடுக்குறாங்களோ அவங்க ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு போகிறேன். ஆ.
ஆமா, ஆமா, ஆமா. அந்த மனநிலை மாறணும். அது மாறுனதுன்னா நல்லாயிருக்கும். ஆனா என்ன பொறுத்தவரையில போன தேர்தலுக்கும், இந்த தேர்தலுக்கும் நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு வேட்பாளரையும் விழிப்புணர்வோட மக்கள் வந்து என் தொகுதிக்கு என்ன செஞ்ச?
ம்.
எங்களுக்கு என்ன செஞ்சேன்னு கேட்கறாங்க இல்லையா? இது வேணும்.
ம்.
இது ஓ திமுகல இருக்கட்டும், அதிமுக ஆகட்டும், வெற்றி பெற்ற ஒட்டுமொத்த எம்பிக்கள் அத்தனை பேருமே கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்காத ஆட்களே இல்ல. புது ஆட்களா வந்தா எங்களுக்கு என்ன செய்வீங்கன்னு கேட்கறாங்க.
ம்.
அந்த மாரிலாம் அந்த அந்த கேள்வி இது ஆரோக்கியமான விஷயம்.
ம்.
மக்கள்ட்ட அந்த விழிப்புணர்வு ஒவ்வொரு தேர்தலுக்கும் வரணும்.
ஓகே.
அப்போ நாடு நல்லாயிருக்கும்.
ம். சரி சார், இவ்வளோ நேரம் நம்ம அரங்கத்துக்கு வந்து ஒரு நல்ல தகவல் கொடுத்து நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.